தமிழ் மொழி நல்ல தலைப்பு. நாங்கள் எல்லாம் இணைஞ்சு தான் அந்த ஹார்வர்டில் தமிழ் சேர் உருவாக்கணும். அந்த ஹார்வர்டு தமிழ் சேர் முயற்சியில் எனக்கு வந்து பல தமிழ் மக்களை உலகமெல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. எங்கே போனாலும் நம்ம இந்திய மாணவர்கள் அனைவரும், அதுவும் தமிழ் மாணவர்கள் அனைவரும் கணனி துறையில் தான் இருக்காங்க. கணனி துறையில் ரொம்ப டீப் ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அத்தனை பேருக்குமே உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு ஆங்கிலத்தில் பேச வரும், ஆனால் தமிழில் பேச வராது. தமிழ் என்பது எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை தான். இப்போ எனக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. அதனால் ஏதாவது தப்பு பண்ணால் மன்னிச்சிருங்க. அந்த தமிழ் ஆங்கிலம்னு வரும்போது அது ஒரு பெரிய சிக்கல் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இந்த தமிழை வந்து தொழில்நுட்பத்தில் கொண்டு வருவது மிக்க அவசியமான ஒரு இது. இதை எப்படி கொண்டு போகலாம்? இதுக்கு வேற வேற தாட் ப்ராசஸ் இருக்குது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா நம்மெல்லாம் என்ன நினச்சிக்கிறோம், இயற்கை செயற்கை நுண்ணறிவு என்பது வந்து எப்போ ஏதோ லேட்டஸ்ட்டாக வந்ததாக தான் நம்மெல்லாம் நினைக்கிறோம். பட் இது வந்து actually develop way back 1940. இது வந்து 80 years old technology. அப்போவே ஆலன் டூரிங் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி ரொம்ப விரிவான தகவல்லாம் கொடுத்துட்டு போனார். அந்த ஆலன் டூரிங் சொன்னதுக்கு அப்புறம் இது வந்து பலவிதமான பரிணாம வளர்ச்சியில் 52ல் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கம்ப்யூட்டர் வந்து ஒரு மனிதனை ஒரு விளையாட்டில் தோற்கடிக்குது. அது வந்து டார்ட்மவுத் காலேஜில் அதை டெமான்ஸ்ட்ரேட்டட் செக்கர்ஸ்ன்னு ஒரு கேம். அப்போ இன்னும் வளர்ந்தது. அதுக்கு பிறகு நான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் 89ல் நான் PhD பண்ணேன், டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் பண்ணேன். அப்போ பண்ணும்போது என்னுடைய தியரி அந்த சினாப்சிஸ் எல்லாமே மேத்தமேட்டிக்ஸ் தான். Because அதை வந்து எங்களால் ஒரு கம்ப்யூட்டேஷனை அதை கம்ப்யூட்டரில் போட்டு ரிசால்வ் பண்ணுறதுக்கு we don't have facility. அப்போது அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கம்ப்யூட்டர் இல்லை. கம்ப்யூட்டர் வேர்ல்டில் எப்பவுமே ஒரு மூர்ஸ் லான்னு ஒன்று சொல்லுவாங்க. Every 1.5 years computing power double, it will get double. அதான் மூர்ஸ் லா. இது இப்படி போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் இருக்கிற கம்ப்யூட்டர் எதுவுமே லார்ஜர் ப்ராப்ளம். இப்போ இந்த தமிழில் NLP பண்ணணும்னாலும் அவ்வளோ சுலபமாக நம்ம இதில் பண்ண முடியல. So we are now moving to quantum computing. இது ஒரு பக்கம் எவல்யூஷன் போயிட்டுருக்கு. ஆனால் தமிழை வச்சு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு institution Linguistic Data Consortium for Indian Language, அவங்கள மட்டும்தான் நான் போய் பார்த்தேன். பார்த்தா அவங்க வந்து segmentation, sentencing, data, I mean நிறைய நாலேஜ் அக்விசிஷன் தமிழில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை தவிர ஆக்டிவாக மேஜராக ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்தா நான் வந்து 1-2 ஆர்டிகல்ஸ் பார்த்தேன். அந்த ஆர்டிகல்ஸும் not published local journals, it's again international channels. அங்கே யாரோ ஒருத்தர் தமிழ்நாட்டில் interested person has written some ஒரு தகவல்களை எழுதுறாங்க. இந்த தகவல் வந்து பொதுவாகவே எல்லா இன்டர்நேஷ்னலில் தான் பப்ளிஷ் ஆகிட்டே இருக்கே தவிர நம்ம கண்ட்ரியில் நம்ம யூனிவர்சிட்டியில் இதுக்கான ரிசர்ச் வந்து எந்த அளவுக்கு போகுதுங்கிறது இன்னும் எனக்கு இல்லை. இங்கே யூனிவர்சிட்டியிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. If they can say about that, it will be of great help. So இப்போ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் தமிழுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். கூகுள் தான் முதல்ல பண்ணாங்க. அதாவது இப்போ உங்களுக்கு அலெக்ஸா இருக்கு, நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவீங்க, அலெக்ஸா is one device. இதை தவிர உங்கள் ஐஃபோனில் சிரி இருக்குது. நீங்கள் வந்து ப்ளீஸ் கால் பன்னீர்செல்வம் அப்படின்னா உடனே it will call Panneerselvam, I can speak. இப்போ அலெக்சாவில் வந்து இன்னைக்கு என்ன டெம்பரேச்சர்னு கேட்டால் அந்த டெம்பரேச்சர் சொல்லும். இதெல்லாம் இங்கிலீஷில் சொல்லுது, இதை தமிழில் மாற்றணும். மாற்றணும்னா என்ன? அதுதான் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் செய்ய வேண்டிய மேஜர் இது என்னன்னா தமிழ் டெக்ஸ்ட் அந்த லாங்குவேஜ் கார்பஸ் ஒன்று கிரியேட் பண்ணணும். இந்த கார்பஸ் என்னன்னா you have to create lot of textual data, lot of information we have to collect from various sources. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி முதல்ல ஒரு கார்பஸை கிரியேட் பண்ணணும். இந்த கார்பஸ் வந்து நம்ம எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரிவுபட்டு இருக்கு. எங்கேயுமே மொத்தமாக இதுக்கான ரெப்பாசிட்டரி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஜா முத்தையா லைப்ரரி, அதில் I am also one of the trustees. நாங்கள் வந்து நிறைய எஃபர்ட் எடுத்தோம். இப்போ சிக்காகோ யூனிவர்சிட்டியோட ஃபண்டிங்கில் we started, now it is running on self funding and Tamil Nadu அரசோட சப்போர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. இதில் சங்க இலக்கியத்துலேருந்து நாங்கள் வந்து டேட்டா எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த டிஜிட்டல் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிறைய தமிழ் டேட்டா இருக்கலாம், தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கலாம். இதை வந்து எப்படி இப்போ தமிழ்நாட்டில் இருக்குன்னா ஒரு ஒரு டேட்டாவும் அவங்களுக்கு ஓன் பண்ணி அவங்கக்கிட்டே வச்சுருக்காங்க, இதை ஷேர் பண்ணுறது இல்லை. ஸோ now my request, இதை முதல்ல ஷேர் பண்ணணும். இந்த டேட்டா எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணி ஒரு கார்பஸை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா தென் லாங்குவேஜ் ப்ராசஸிங் பண்ணணும். ப்ராசஸிங் பண்ணும்போது வேர்டு வேர்டாக பிரித்து ஒரு சென்டென்ஸை வந்து மல்டிபிள் வேர்ட்ஸாக பிரிக்கிறது, டோக்கனைசேஷன் பண்ணி அதுக்கு பிறகு சென்டென்ஸ் செக்மெண்டேஷன் பண்ணிட்டு அதுக்கு பிறகு டேகிங் பண்ணணும். டேகிங் பண்ணிட்டோம்னா ஒரு யூனிக் ஸ்கிரிப்ட், தமிழ் ஸ்கிரிப்டை நம்ம ரிட்ரீவ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கும். இந்த கம்ப்யூட்டேஷனில் என்னன்னா எல்லாமே ஜீரோஸ் அண்ட் ஒன்னுக்கு தான் நம்ம ஃபைனலாக கொண்டு வரணும். ஒரு பைனரி ஃபார்மில் தான் அவ்வளவு இன்ஃபர்மேஷனையும் கொண்டு வரணும். கொண்டு வரும்போது எப்படின்னா அதை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழி பண்ணணும். இதை பண்ணிட்டு அதுக்கு பிறகு மெஷின் டிரான்ஸ்லேஷன் போட்டுடலாம். எம்எல் சொல்கிறாங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பேசிக்கே வந்து எம்எல். இந்த மெஷின் லேர்னிங்கில் போட்டு when we start learning it deeply we can connect. இப்போ ஒரு வார்த்தையை கொடுத்துட்டா அந்த வார்த்தையிலேருந்து என்னென்ன ரிலேட்டட் இதெல்லாம் டேக் பண்ணி நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். இது வந்து வெப் டு வெப் சர்ச். அதை தவிர உங்கள் ரிப்பாசிட்டரியிலேருந்து சர்ச் பண்ணணும். ஸோ you will be, நமக்கு எல்லாருக்கும் அந்த கான்டெக்ஸ்ட் கிடைச்சிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப ராமாயணத்தில் ஒரு கான்டெக்ஸ்டை கொடுத்து இந்த கான்டெக்ஸ்டை வந்து எத்தனை இலக்கியங்கள்ல இருக்குன்னு பார்க்கணுன்னா இப்போ லைப்ரரியில் போய் 10 புத்தகங்களை எடுத்து படித்து அந்தந்த பேஜில் டேக் பண்ணி நீங்கள் எடுக்கிறத ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம எடுத்துடலாம். இப்போ அந்த same time I must also tell you, நம்ம ஹார்வர்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு. ஹார்வர்டில் எல்லா லாங்குவேஜுக்கும் சவுத் ஏஷியன் ஸ்டடீஸ்னு இருக்குது. அங்கே இந்த நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட டேட்டா அவங்க எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் புத்தகம் எல்லாத்தையுமே ஒரு காப்பி நாங்கள் ஹார்வர்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். எவ்ரி டைம் நான் அமெரிக்கா போகும்போது ஒரு எக்ஸ்ட்ரா பொட்டி எடுத்துக்குவோம். அதில் என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருக்கோ அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன். இன்க்ளூடிங் நம்மளோட சினிமா பற்றிய டீட்டெயில்ஸ் எப்படி வந்தது இந்த டேட்டாலாம். அதே மாதிரி நம்ம தமிழகத்தில் அத்தனை இன்ஃபர்மேஷனும் செக்மெண்ட் அப்படியே அங்கங்கங்கங்க பிரிஞ்சு கிடக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷனை எடுத்து ஒரு ரிப்பாசிட்டரி கிரியேட் பண்ணணும். ஒன்ஸ் it is done, அந்த மெஷின் லேர்னிங்கில் போட்டுட்டோம்னா அதை கிளியராக டீப் லேர்னிங்க்கு கொண்டு போயிட்டு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பில்டு பண்ணணும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னா நம்மளுடைய இன்டெலிஜென்ஸில் ஒரு பர்டிகுலர் பார்ட்டை வந்து மெஷின் செய்கிற மாதிரி மாற்றணும். அதை எப்படி மாற்றலாம்? நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ரிப்பாசிட்டரி அதுலேருந்தே நீங்கள் கிளியராக நீங்கள் அதை ஒன்றொன்றை பற்றிய தெளிவான ஒரு அறிவை அதில் கிரியேட் பண்ணிவிட்டு இந்த ஏஐ என்ஜின் வந்து அதை ஸ்டடி பண்ணும். பண்ணால் நம்ம we have to create ஒரு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இலக்கியம் வாரா ஒன்றை பிரிக்கலாம், இலக்கண விதிப்படி பிரிக்கலாம், அல்லது நீங்கள் பேச்சு தமிழை பிரிக்கலாம், அல்லது வந்து குழந்தை தமிழை பிரிக்கலாம். எல்லாம் ஒரு ஒரு டாப்பிக்கையும் தனித்தனியாக பிரித்து நம்ம இதை வந்து ஒரு செக்மெண்டேஷன் பண்ணி இந்த டேட்டாவை உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா It becomes so easy. நம்ம தமிழ் மொழி வந்து எல்லாருக்கும் ஹேண்டியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ போகிற இடங்கள் எல்லாம் இப்போ வந்து தமிழ் மொழியும் இப்போ டீச் பண்ணுறாங்க. தமிழையும் வந்து இப்போ அமெரிக்காவில் வந்து தமிழ் பள்ளிகள் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. இப்போ ஹார்வர்ட்லேயே பார்த்தீங்கன்னா 40 வெள்ளையர்கள் வந்து தமிழ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துலையும் இப்போ தமிழை பற்றிய ஒரு அறிவு எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு இந்த தமிழை பற்றிய அறிவு வரும்போது இந்த டிஜிட்டல் இந்த என்எல்பியோட if you create a flavour, இதை வந்து உலகம் பூரா அக்செப்டன்ஸ்க்கு வந்துடும். இப்போ என்ன இன்ட்ரெஸ்ட் இன் தமிழ் டுடே, நம்ம இங்கே பண்ணுறதை தவிர உலகம் வந்து அதை ஒத்துக்கணும். நான் ஒரு சின்ன இன்ஸ்டன்ஸ் சொல்கிறேன். இந்த யோகாங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 100-200 வருஷமாக தமிழர்களால் அது ப்ராக்டிஸ் பண்ண ஒரு நார்மல் ப்ராக்டிஸ் அது. ஆனால் இது உலகம் எங்கேயுமே ஏற்றுக்கலை. ஹார்வர்டு ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கல் எழுதினான். அந்த ரிசர்ச் ஆர்டிக்கலை என்ன போட்டான்னா, இந்த yoga is the most scientific method to calm your mind, it gives you a overwhelming control for your brain. இந்த ஆர்டிக்கலுக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா யூஎன்லையும் காலையில் 7 மணிக்கு யோகா வச்சிடுறாங்க, வேர்ல்டு பேங்க்லையும் எங்கெங்க மீட் பண்றோமோ யோகா வச்சிடுறாங்க, எல்லா யூனிவர்சிட்டிலையும் யோகா லேர்னிங் இருக்கு. நான் போட்டிருக்க இந்த டிவைஸ் கூட கம்ப்ளீட்டாக யோகா பேஸ்ட். நான் யோகா பண்ணால் அது என்னன்றது, அது எவ்வளோ தூரம் மைண்டு அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் குறையுதுங்கிறது அது காட்டுது. ஸோ இந்த உலகம் நம்ம தமிழ் மொழியை ஏற்றுக்கணும்னா நாம தமிழ் சிறந்த மொழின்னு சொல்றதை வரைக்கும் உலகம் பூரா தமிழோட சிறப்பை பேசணும். அதை பண்ணணும்னா நம்ம naturally we have to build the segmentation and post of AI to be built and sharing of knowledge. அது மட்டும் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னும் கூட நிறைய அரிய இலக்கியங்களை பற்றி நிறைய பேர் வச்சிருக்காங்க, ஆனால் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது அவ்வளோத்தையும் கொடுத்தாங்கன்னா தமிழை வந்து ஒரு காம்ப்ரிஹென்சிவாக பண்ணிடலாம். அதே மாதிரி sentiment analysis, various news items flow ஆகிட்டே இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில மீடியாவில் தான் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு இப்போ தெரிய முடியுதே தவிர தமிழில் வந்து அவ்வளோ ஒரு டீட்டெயில், ஒரு எக்கனாமிக் டீட்டெயிலோ அல்லது ஒரு ஸ்டாக் லெவலில் ஒரு ஃப்ளக்சுவேஷன் டீட்டெயிலோ தமிழில் அவ்வளோ ஒரு பெரிய டீட்டெயில் நமக்கு வரதில்லை. காரணம் என்னன்னா, we don't have a translation media in our digital media, translation media. So we have to necessarily translate, create contents and bring it to a system. அவர் பின்னாடியே நிற்கிறாரு, ஆனால் இதுக்கு மேலே பேச முடியாது. ரொம்ப நன்றி, அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.